விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் பகுதிகளில் வண்டல் மண் அனுமதியின்றி லாரிகளில் ஏற்றி வரப்படுவதாக விழுப்புரம் டிஎஸ்பி சுரேஷிற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் பேரில் சித்தலிங்க மடம் பகுதியில் டிஎஸ்பி சுரேஷ் தலைமையிலான தனிப்படை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திருக்கோவிலூர் பகுதியில் இருந்து ஏரி வண்டல் மண் கடத்தி வந்த 2 லாரிகளை டிஎஸ்பி சுரேஷ் தலைமையிலான போலீசார் மடக்கி பிடித்தனர். 2 லாரிகளிலும் அனுமதியின்றி ஏரி மண் கடத்தியது தெரிய வரவே லாரிகளை பறிமுதல் செய்த டிஎஸ்பி சுரேஷ் திருவெண்ணைநல்லூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். பின்னர் போலீசார் மேற்கொண்டதில் திருக்கோவிலூர் பகுதிகளில் ஏரிகளில் மண் எடுத்து சித்தலிங்கமடம் பகுதியில் விற்பனைக்கு எடுத்து வந்த ஓட்டுநர்கள் சரவணன், மணிகண்டன், கௌசிகன், ராகுல், ஏழுமலை, ஐயப்பன் ஆகிய 6 பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். விழுப்புரத்தில் இருந்து ரிப்போர்ட்டர் மனாசிராஜ்.